Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரை, கொளக்காநத்தம், கொளத்தூர், சில்லக்குடி, கூடலூர், அல்லி நகரம், ஆதனூர், செந்துறை, நம்பகுணம் மற்றும் அரியலூர் மாவட்டம் குழுமூர், அங்கனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது அவருக்கு வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் பேசிய தொல் திருமாவளவன் மோடி ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மோடியை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து விரட்டி அடிக்க திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார்.
நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக கூடாது, அவர் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுக்கும் வகையில்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும், இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த கூட்டணியின் சார்பில் இந்த தொகுதியில் பானை சின்னத்தில் நீங்கள் போட்டியிடும் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். பெரம்பலூரில் நம்முடைய ஐஜேகே தலைவர் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவர் வெற்றி பெறுவது உறுதி. நாடாளுமன்றத்தில் அவருடைய குரல் ஒலிக்கும். அதே போல சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னம் வெற்றி பெற வேண்டும். பெரம்பலூர் சிதம்பரம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள 40 தொகுதிகளிலும் நாம் வென்றால்தான் நாசகார சக்திகளின் ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட முடியும், எடப்பாடி ஆட்சியையும் அப்புறப்படுத்த முடியும். ஆகவே நரேந்திர மோடியின் ஆட்சி மீண்டும் இந்த மண்ணில் மலர்ந்துவிடக் கூடாது. அது நாட்டுக்கு நல்லதல்ல, ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கு நல்லதல்ல. தலைவர் கலைஞர் இல்லாத இந்த காலச்சூழலில் வெற்றிகரமாக ஒரு கூட்டணி அமைத்து அதை வெற்றிகரமாக வழிநடத்துவதோடு நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம், ராகுல் காந்தியை பிரதமர் நாற்காலியில் அமர வைப்போம் என்று உறுதி பூண்டிருக்கிறார் அந்த தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்காகவே நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நரேந்திர மோடியின் நடவடிக்கைகள் பெரும்பான்மை இந்து சமூகத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதால் தான் ஐஜேகே தலைவர் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் அந்த அணியை விட்டு வெளியேறி நாட்டு மக்களின் நலன் கருதி அண்ணன் ஸ்டாலின் தலைமையை ஏற்று இந்த கூட்டணியிலே இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறார். இது ஒன்றே போதும். போன முறை பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்த அண்ணன் பாரிவேந்தர் இந்த முறையும் போயிருக்கலாம், போயிருக்க முடியும். அவரை வேண்டாம் என்று பாஜக அணி சொல்லவில்லை. ஆனாலும் கூட அவர் அதிலிருந்து வெளியேறி திமுக கூட்டணிக்கு வந்திருக்கிறார் என்றால் இந்த நாட்டு நலன் கருதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளின் நலன் கருதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.